திருமணம் குறித்த செய்திகள் உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமைய வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. அப்படின்னா இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை இதன் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியுங்கிறத மறந்துடாதீங்க. மேலும் மிகச்சிறந்த இனிய நாள் காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமாவே இருக்கோம். உங்கள் நலனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். இறைவனுடைய பரிபூர்ண அருள் அனைவருக்கும் கிடைக்க இத்தினம் நான் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோவில் நமது தனித்துவமான ராசி பலன்களை நாம் காணலாம். இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன நல்ல நன்மைகள் காத்திருக்கிறது, நாம் என்னென்ன செய்தால் மிகச்சிறந்த நன்மையை பெற முடியும், என்னென்ன செய்யக்கூடாது, அனைத்து விஷயங்களையும் விரிவாக காணலாம். அதற்கு முன்பாக நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் எடுத்து மறந்துடாதீங்க. உங்களது அருமையான சப்போர்ட் எங்களுக்கு தொடர்ந்து கொடுங்க. கண்டிப்பாக அது எங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. இன்றைய தினம் 5.04.2022ங்க, செவ்வாய்க்கிழமை, பிலவ வருடம் பங்குனி மாதம் 22ஆம் நாள்ங்க. இன்றைய தினம் ஒரு வளர்பிறை சதுர்த்திங்க, பங்குனி மாத சதுர்த்தி நாள் இன்றைய தினம் அனைத்து ராசிதாரர்களும் விநாயகர் பெருமானை வழிபடுவது நல்ல நன்மையை தருங்க. நமது துலாம் ராசிக்கான கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவுடன் புதன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் சந்திர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உள்ளதால் இன்றைய முழுவதும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் அமைந்துள்ளது. இன்றைய தினம் நீங்கள் வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால், உங்களது பேச்சுக்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் இன்னைக்கு நிச்சயமா ஒரு மகிழ்ச்சியான ஒரு உற்சாகமான பாராட்டுகள் மிக்க ஒரு அருமையான தினமாக கண்டிப்பாக அமையப்பெறுவீங்க. ஆமாங்க, இன்னைக்கு உங்கள் ஆஃபீஸில் உங்களுடைய வேலைகள் இன்றைய தினம் பலரும் பாராட்டும் வகையில் சிறப்பாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட காலமாக உங்களுக்கு சில சங்கடங்கள் உங்களுக்கு இருந்து வந்துட்டு இருந்ததுன்னா அது எல்லாமே இன்னைக்கு தீரக்கூடிய ஒரு நல்ல சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. உங்களது நடவடிக்கைகள், சிந்தனைகள் உங்களுக்கு தேவையான நல்ல ஒரு நிவாரணத்தை உங்களது பழைய பிரச்சனைகளுக்கு தருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் மிகச்சிறப்பான நல்ல மன மகிழ்ச்சியை உங்களது ஆஃபீஸில் பெற முடியுங்க. இன்றைய தினம் நீங்கள் முதலீடுகளில் மட்டும் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எந்த கோணத்திலும் நீங்கள் இன்றைய தினம் ஆராயாமல் விட்டுவிடாதீர்கள். எல்லா கோணத்திலும் ஆராய்ந்து உங்களது முதலீடுகளை நீங்கள் மேற்கொள்ளலாம். முதலீடுகளை நீங்கள் முடிந்தவரை 2 நாட்கள் தள்ளி போடுவது என்னை கேட்டால் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போது மிகப்பெரிய நிதி டீல்ஸ், பணம் சம்பந்தப்பட்ட பரிமாற்றங்களை எப்பவுமே நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஒரு 2 நாட்கள் கழித்து பண்ணிக்கொள்ளலாங்க. எனவே பண பரிமாற்றம் மற்றும் அவசரமான எடுக்கும் முடிவு ஆகியவற்றை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. முக்கியமான முடிவு, உங்கள் வாழ்க்கைக்கே ரொம்ப இம்பார்ட்டன்டான முடிவு அப்படின்னா இப்போ நீங்கள் எடுக்க வேண்டாம். அதுக்கான சிறந்த தருணம் இப்போ இல்லைங்க. ஒரு 2 நாள் கழிச்சு எடுத்துக்கலாங்க. இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய காதலி, மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு ஏதாவது ஒரு கோரிக்கையை வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கலாங்க. அதை நீங்கள் நிறைவேற்ற முடியாமல் போனாலும் உங்களுக்கு சற்று மனம் கவர்ந்த காதலரின் கோபத்தை ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாங்க. இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட பொறுமையோட இருங்க. நீங்க இன்றைய தினம் இந்த யாருடன் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். அவர் உங்களை புரிந்து கொள்ளும் காலம் வரும். எனவே நீங்கள் சற்று பொறுமையுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடிந்தளவு அமைதியா இருங்க. அமைதிதான் இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல மருந்துங்க. இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஒரு பொழுதுபோக்குகளிலும் உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகளில் ஈடுபடலாங்க. உங்களுக்கு எது மகிழ்ச்சியை தருமோ அந்த செயல்களில் ஈடுபட்டு இன்றைய தினத்தை நீங்க உண்டு, உங்களது வேலை உண்டு, உங்களது பொழுதுபோக்குகள் உண்டு என்று மாற்றிக்கொண்டீங்கன்னா இன்னைக்கு உங்களுக்கு மிக மிக ஆனந்தமான தினமா கண்டிப்பா அமையப்பெறுங்க.
இன்னைக்கு நீங்க உங்க குடும்ப உறுப்பினர்களோட இல்ல தனியா கூட நீங்க இன்னைக்கு பக்கத்துல இருக்க சில பார்க்குக்கு போயிட்டு நீங்க சுத்தி திரியலாம். அதனால உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் ஏற்படுங்க. நீங்க வாக்கிங் போறது உங்களுக்கு நல்ல ஒரு நிம்மதி தரக்கூடியது அமையுங்க. இன்னைக்கு முன்பின் தெரியாத ஒரு நபரோட கூட நீங்க வாக்குவாதம் செய்யறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க இன்றைய தினம் முடிந்த அளவு யாரிடம் வாக்குவாதத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் நியாயமாக இருந்தாலும் மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இப்ப இருக்காது. அதுக்கான நேரம் வரும். 2 நாட்கள் கழித்து நீங்கள் உங்களது கருத்துக்களை வெளியிடலாம். சமூக வலைத்தளங்களில் கூட உங்களது கருத்துக்களை நீங்கள் இன்றைய தினம் போட வேணாங்க. அமைதியாக நடக்கிறது வேடிக்கை பாருங்க. விழிப்புணர்வோடு இருங்க. உங்களை சுத்தி சதி நடக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்த சதி எப்படி நடக்கிறது, யார் மூலமா நடக்குது அப்படிங்கிறத நீங்க தற்காத்துக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. விழிப்புணர்வா இருந்து நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கக்கூடிய நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்தக்கூடிய நாளா அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு ஓய்வையும் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். அதனால கண்டிப்பா இன்னைக்கு நீங்க உங்களுக்கான நேரத்தை ஒதுக்குறது ரொம்ப முக்கியம். ஆனா தனியா இருக்காதீங்க. நீங்க ஓய்வு நேரத்துல தூங்குறது மற்றும் உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்குகளில் ஈடுபடுறது ஆகியவற்றை நீங்க செய்யலாம். தனியாக இருந்தீங்கன்னா மனசுல சில தேவையில்லாத சஞ்சலங்கள், சில தேவையில்லாத பயம் ஏற்படுத்தக்கூடிய மனப்பிராந்திகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. தேவையில்லாத ஒரு பிம்பத்தை மனசுல வச்சுக்கிட்டு அதை நினைச்சு நீங்க கவலைப்பட்டு பயப்பட வேண்டாங்க. இந்த தினம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச வேலைகளை செய்யுங்க. கண்டிப்பா நல்ல ஒரு இனிமையான தினமா உங்களுக்கு அமையப்பெறுவீங்க. மேலும் உங்களுடைய அலுவலகத்துல உங்களுக்கு பாராட்டுகளும் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உற்சாகம் கண்டிப்பா அமையக்கூடிய ஒரு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. இன்றைய தினம் திருமணம் மற்றும் சுபகாரியங்கள் குறித்த அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் நல்ல மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இன்னைக்கு இருக்குங்க. கண்டிப்பா இன்னைக்கு வியாபாரிகளுக்கு வியாபாரத்துல லாபங்கள் கிடைத்தாலும் கொஞ்சம் காலதாமதமாகலாம். கொஞ்சம் பொறுமை நிதானம் இன்றைய தினம் நீங்கள் அவசியமாக கடைபிடிக்கணுங்க. நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதுக்கு முன்பாக நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆளும் அழுத்த மறந்துடாதீங்க. இன்றைய தினத்தை மேலும் மகிழ்ச்சியானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் மஞ்சள்ங்க. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 7. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்க மனசுல நீங்க தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாங்க. எந்த விதமான குழப்பங்களா இருந்தாலும் நீங்கள் 2 நாட்கள் தள்ளி வைத்து விட்டு அதை பற்றி யோசிப்பது நல்லதுங்க. அப்படி நீங்க யோசிக்கல அப்படின்னா அந்த குழப்பத்தை நினைச்சுக்கிட்டே நீங்க பயந்துகிட்டு ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப நேரம் நீங்க அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களது வழக்கமான பணிகளை நீங்க எப்பயும் போல செய்யுங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த வேலைகளை, எது சந்தோஷம் தருதோ அந்த வேலைகளை செய்து இந்த தினம் நீங்கள் திருப்திகரமாக வாழ இன்றைய தினம் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். நல்ல பலன்கள் கிடைக்குங்க. ஒரு விதமான இனம் புரியாத குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டது அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றி யோசிக்கிறத கைவிட்டுருங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகலாங்க. உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடைபெறும். எனவே நீங்கள் செஞ்ச வேலைக்கு காரியங்களுக்கு உடனே பலன் கிடைக்கல நீங்கள் அப்செட் ஆக வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்க என்னென்ன வழிமுறைகள் வேண்டுமோ அதை அனைத்தையும் பின்பற்றுங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் உண்டுங்க.
இன்னைக்கு ஏற்கனவே நடந்து முடிஞ்ச சில பழைய நினைவுகளை மனசுல கொண்டு வந்துட்டு அந்த மாதிரி கசப்பான சில நினைவுகளை இன்னைக்கு நீங்க நினைச்சு நினைச்சு நேரத்தை வீண் பண்றதை தவிர்த்துருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக, கசப்பான நினைவுகள் மூலமாக உங்களுக்கு நேரம் வீணாகும். அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மற்றும் அப்செட் ஆகக்கூடிய சூழ்நிலை உண்டாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மகிழ்ச்சிகள் குறைய வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை மட்டும் இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேணாங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய தினம் பொறுமையுடன் நீங்கள் செயல்படணுங்க. உங்களது முயற்சிகள் எல்லாத்தையுமே கவனமாக மேற்கொள்ளுங்க. கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இன்னைக்கு உங்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வேலையை பார்க்கறது ரொம்ப நல்லதுங்க. யாருடனும் இன்றைய தினம் வாக்குவாதம் வேண்டாங்க. வாக்குவாதம் செய்யறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறதுனால மற்றவங்க என்ன சொல்றாங்க, நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், எது உண்மை அப்படின்றத நீங்கள் மனசுல ஜஸ்ட்டு சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு 2 நாள் கழித்து உங்களுக்கான நேரம் வரும். அப்பொழுது நீங்கள் உங்களது கருத்துக்களை தெரிவிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டுங்க. இன்னைக்கு நீங்கள் அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக அமைக்கிறீங்க. அதாவது சுற்றி என்ன நடக்குதோ அது எல்லாத்தையும் கிரகிச்சு நீங்கள் தகவல் சேகரிக்கிற ஒரு நாளாக வச்சுக்கோங்க. மௌனமாக அமைதியாக இருங்க. பொறுமையுடன் இன்றைக்கு நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கு மிகச்சிறப்பான நாளாக அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த வீடியோவால் பயன்பெறட்டும். மேலும் நமது வீடியோ பற்றிய கமெண்ட்கள் நீங்கள் கண்டிப்பாக சொல்லலாம். அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவியாக இருக்கும். மீண்டும் நாளை தின வீடியோங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா இப்போ பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you friends, have a wonderful day.